சார் கொஞ்சம் ரெடிங்களா சார்?
கொஞ்சம் சைடா நின்னீங்கன்னா கேண்டில் தெரியணும்.
கொஞ்சம் ஒரு பக்கம் நின்னீங்கன்னா தெரியும் சார். கொஞ்சம் வசதி இல்லை. கீழே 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 தீபம் வைக்கிறாங்க. சல்மான் சல்மான் நீ உள்ள போய் கீழே வச்சு
அண்ணே கேண்டில் தெரியல, கையில கூட எடுங்க, கொஞ்சம் மேல தூக்கி காட்டுங்க கையில.
சார். கீழே தெரில.
ரமேஷ் அண்ணா கேண்டில் கையில மேல தூக்கி காட்டுங்க.
இல்லை இல்லை.
மாண்புமிகு இதயம் அம்மாவுடைய துக்கத்தை அனுசரிக்கிற வேளையிலே மிக அத்தியாவசியமாக நம்முடைய இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மாவர்கள் சொன்னதைப் போல சட்டப்பேரவையில் எனக்கு பின்னும் அனைத்து இந்திய அண்ணா திமுக நூறாண்டு நூறாண்டு நிச்சயமாக இருக்கும் என்று சொன்னார். அதனை நிரூபிப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் தொண்டர்களின் வேண்டுகோளாகத்தான் இன்றைக்கு சிறப்பு தீர்மானத்தை இங்கே உங்களின் சார்பாக, நமதின் சார்பாக, இங்கே இருக்கிற அத்துணை நிர்வாகிகளின் சார்பாக நிறைவேற்றி நம்முடைய வேண்டுகோளை மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு அம்மாவின் உற்ற தோழியாக இருந்த, பொது வாழ்விலே அவர்களுக்கு உற்ற துணை புரிந்த சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த சிறப்பு தீர்மானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழகத்து மக்கள் மட்டுமல்ல உலக தமிழ் மக்கள் அத்தனை பேரிடம் உள்ளத்தை ஈர்த்தெழுத்து இன்றைக்கு உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு அம்மா அவர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கிற அளவுக்கிலே ஒரு இயற்கை மரணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அம்மா அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த நன்மைகளை, கட்சிக்கு செய்த கட்டுப்பாட்டினை காக்கிற வகையிலே, தொடர்ந்து அதிமுகவை காப்பாற்றுகிற வகையிலே, இராணுவ கட்டுப்பாடோடு கொண்டு செல்கிற வகையிலே மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்த, உற்ற தோழியாக இருந்த, தாயாக இருந்து, சகோதரியாக இருந்து, பொதுப்பணி அரசியலிலே உற்ற நண்பனாக இருந்து இன்றைக்கு இருக்கிற மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து அந்த பதவியை பொறுப்பெடுத்தால் ஏற்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டிருக்கிறோம். மதுரை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பல்வேறு நிர்வாகிகள், ஒன்றிய கழக, நகர்கழக, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலே அந்த பொதுச் செயலாளரை பொறுப்பேற்பதற்கு நம்முடைய சின்னம்மா அவர்கள் வர வேண்டும், அந்த பொறுப்பினை ஏற்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுக இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவுகளை நனவாக்குவதற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் அத்தனை பேரும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.